சற்று முன் வெளியாகி இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அறிவிப்பு, உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அக்கௌண்ட் இருந்தால் போதும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து கொடுக்குறாங்க. அது யாருக்கு கொடுக்குறாங்க? மத்திய அரசு கொடுக்குதா, மாநில அரசு வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் போடுறாங்களா? இதுக்கு அக்கௌண்ட் வச்சுருந்தா தான் இந்த அமௌண்ட் வந்து கிடைக்குமா? ப்ளஸ் வந்து பெண் குழந்தைங்கள் ஏதாச்சும் இருக்கணுமா, என்ன ஏதுன்னு நிறைய குழப்பத்தில் இருப்போம். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாருக்கு இந்த அமௌண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் இருந்தால் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அஞ்சலகத்தில் சேமிப்பு திட்டம் வச்சுருக்கவங்களுக்கு தான். அஞ்சலக சேமிப்பு திட்டம் மூலம் மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருமானம் கிடைக்கும் அற்புதமான வாய்ப்பு உள்ளது. இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெறுவது எப்படி என்பது பற்றிய விவரம் பார்ப்போம். தபால் நிலையங்களில் பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. மக்கள் தற்போது வங்கிகளைப் போல் தபால் நிலைய திட்டங்களிலும் இணைந்து பணத்தை சேமித்து வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் தபால் நிலைய திட்டங்கள் நேரடியாக மத்திய அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருவதுதான். அதோடு வட்டி விகிதம் அதிகமாக இருப்பதும் சேமிக்கும் பணத்தின் மீதான அச்சுறுத்தல் இல்லாமல் இருப்பதும் தான் காரணம். மேலும் அஞ்சலக சேமிப்பு திட்டம் என்பது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தனித்தனியாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால்தான் ஆண்டுதோறும் அஞ்சலக சேமிப்பு திட்டங்களுக்கான வரவேற்பு என்பது அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே தான் அஞ்சலக சேமிப்பு திட்டம் ஒன்றில் மக்கள் இணைவதன் மூலம் மாதம் குறைந்தபட்சம் ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது முதல் அதிகபட்சமாக ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரை பெற முடியும். இந்த பயன் கிடைக்க வேண்டுமென்றால் மக்கள் பிஓஎம்ஐஎஸ் எனும் தபால் நிலைய மாதாந்திர வருமான திட்டத்தில், அதாவது post office monthly income scheme or P O M I S இணைய வேண்டும். இது ஐந்து ஆண்டு சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டம் ரெண்டு வகைகளில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை பொறுத்த மட்டில் சிங்கிள் அக்கவுண்ட் மற்றும் ஜாயிண்ட் அக்கவுண்ட் என்ற ரெண்டு வகைகள் உள்ளன. ஜாயிண்ட் அக்கவுண்ட் முறையில் அதிகபட்சமாக மூன்று பேர் இணைய முடியும். சிங்கிள் அக்கவுண்ட் திட்டம் என்றால் அதிகபட்சமாக ரூபாய் ஒன்பது லட்சம் வரையும், ஜாயிண்ட் அக்கவுண்ட் திட்டம் என்றால் அதிகபட்சமாக ரூபாய் பதினஞ்சு லட்சம் வரையும் ஐந்து ஆண்டுகளில் நாம் முதலீடு செய்து சேமிக்கலாம். இந்த சேமிப்பு திட்டத்திற்கு தற்போது ஏழு புள்ளி நான்கு சதவீதம் ஆண்டு வட்டியை அரசு வழங்கி வருகிறது. இந்த வட்டி தொகையை ஐந்து ஆண்டுக்கு பிறகு பயனாளர்கள் ஒவ்வொரு மாதமும் பெற முடியும். அதன்படி ஜாயிண்ட் அக்கவுண்டில் ஒருவர் ஐந்து ஆண்டில் ரூபாய் பதினஞ்சு லட்சத்தை சேமித்தால் அவருக்கு ஆண்டுக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீத வட்டி கிடைக்கும். அதாவது ஆண்டுக்கு ஒன்று புள்ளி பதினொன்று லட்சம் வட்டியாக கிடைக்கும். இதனை பன்னிரெண்டு மாதங்களுக்கு பிரித்து பார்த்தால் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிடைக்கும். இதனை அவர்கள் மாதந்தோறும் எடுத்துக்கொள்ள முடியும். மேலும் சிங்கிள் அக்கவுண்ட் முறையில் ரூபாய் ஒன்பது லட்சம் முதலீடு செய்தால் ஆண்டுக்கு அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் வட்டி கிடைக்கும். அதன்படி பார்த்தால் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை பெற முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மக்களே, இந்த திட்டம் வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இதில் சிங்கிள் அக்கௌண்ட், ஜாயிண்ட் அக்கௌண்ட்னு ரெண்டு விதமாக இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வட்டி மட்டுமே உங்களுக்கு இதில் ஏழு புள்ளி சம்திங் வந்து வட்டி கொடுக்குறாங்க. இந்த வட்டியை நீங்கள் மாதம் மாதம் வந்து ஈஸியாக எடுத்தும் பயன்படுத்திக்க முடியும். இதை பற்றின தகவல் மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு, எப்படி இணையிறது அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸை போயிட்டு அனுப்பிச்சு இந்த ஸ்கீமை பற்றி கேளுங்க. கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.